பானுவுடைய அண்ணனுடைய ஃப்ரெண்டு. பானு ப்ளஸ் டூ படிக்கையிலேருந்து எனக்கு தெரியும். அப்போவே ஆர்வமாக உலக விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கையில் சட்டுன்னு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. என்ன அப்படி கல்யாணம் பண்ணி, அது பஸ் போக்குவரத்தே இல்லாத ஒரு ஊரில், பத்து காடுன்னு பேர் அந்த ஊர், அங்கே கொண்டு போய் வச்சுட்டு இவர் வெளிநாடு வந்துட்டார் இக்பால். என் வாழ்க்கையே முடங்கி போச்சுன்னு அது புலம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் மத பேராவூரணி பக்கத்தில் ஒரு ஒரு அரட்டை அரங்கம், அதில் அது பேசினுச்சு. காரணம் இக்பால், நீ முடங்க வேண்டாம், இந்த ஊரும் நானும் உன்னை முடக்கலை அப்படின்னு கொண்டு எங்கே பேச வச்சேன். அதுலேருந்து மீண்டு அதை எழுதும் பொழுது என்னோடய தொடர்ச்சியாக தொடர்பில் இருக்கும். இல்லை இருந்தாலும் அவர் அங்கே நான் இங்கே ஒன்றும் முடியலை, நான் வந்து வெளியில் வரணும் அப்படிங்கல அங்கே போய் நாமளும் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறதா படிச்சுது. படிச்சுட்டு வேலைக்கு போய் அங்கே தானும் வேலை பார்த்துச்சு. அந்த வருமானத்தை வச்சு ஊரில் செட்டப் பண்ணி அறந்தாங்கியில் வீடு வாங்கணும், புதுக்கோட்டையில் வீடு வாங்கணும், அது இந்த நகர வாழ்க்கைக்குள்ளே வந்து நாம் வந்து வெளியில் வரணுங்கிற ஆசைப்படல. முதல்ல அறந்தாங்கி புதுக்கோட்டையிலிருந்த நினைவு சென்னையில் வீடு வாங்குற அளவுக்கு வந்துச்சு. அந்த முயற்சிங்கிறது பானுக்கிட்ட பார்த்த மாதிரி நான் யார்கிட்டையும் பார்த்ததில்லை. அதுவும் நெருக்கடிகள் சூழ்ந்த ஒரு ஆறு ஏழு அண்ணன் தம்பிங்களுக்கு ஒரு நாலாவது அண்ணா ஐந்தாவது தம்பிக்கு கல்யாணம் பண்ண பிறகு ஏகப்பட்ட மருமகள்கள், மகன்கள், ஒரு ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, அதுக்குள்ளேருந்துக்கிட்டு போராடி கணவனால் மட்டுமே வெளியில் கொண்டு வரப்பட்ட பெண். இதை தான் நம்ம பார்க்கணும். இக்பால் தான் இன்னைக்கு வரைக்கும் அதை பத்து காட்டோட முடிஞ்சு போயிருமோங்கிற ஒரு பெண்ணோட வாழ்க்கை நினைவேந்தல் சென்னை மாநகரத்தில் நடக்குது. ஒரு மாதிரி பிரபலமான ரேடியோ தலைமைகளை இது வெற்றி தான். அந்த அந்த பெண்ணுக்கு வெற்றி. அது ரொம்ப திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போனபோது என்கிட்ட பேசிட்டு இருக்கையில் இதெல்லாம் கடந்து வந்துடுவேன்ச்சு. அப்புறம் அதெல்லாம் நான் ஒரு புக்கு எழுத போகிறேன்ச்சு. அப்படி எழுதின புக்கத்தை கமல் சார் கேன்சர் மேலே ரொம்ப இதாக பேசுவார், நான் கொண்டா கொடுக்கணும் சார், வர சொல்லி கொடுக்க சொன்னேன். கமல் சார்கிட்ட இருக்கேன் நான், அதனால் கொடுத்துட்டு போய் ஒரு பத்து நாளில் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சிச்சு அப்படின்னுச்சு. அப்புறம் ஒரு நாள் போன் பண்ணிச்சு, அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறமா வந்துடுச்சு, இனி ட்ரீட்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. அதனால் சொந்த ஊருக்கு போயிட்டு வீட்டில் இருக்கிறேன்னா அவங்க அப்பா ஊருக்கு கரம்பக்குடியில் போயிட்டு வீட்டுக்கு வச்சுட்டு எல்லாம் பார்த்துட்டு சும்மா சப்போர்ட் வைத்தியம் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் இரவு எப்படி இன்றைக்கி முடிஞ்சிடுங்கிற மாதிரி எல்லாருக்கும் நினப்பு சுற்றி உட்காந்துருக்காங்க. ஏழு மணி, எட்டு மணி, ஒம்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி ஆகுது. இந்த பானு சொல்லுது, போய் படுங்களேன், தூங்குங்களேன், காலைல முடிஞ்சால் சந்திப்போம். ஒரு இடம் தூங்கிட்டாங்க. முடிச்சு பார்த்தா இப்படி கடைசி நான் நிமிடம் வரைக்கும் தன்னை வரையறுத்து கொண்டு செயல்பட்ட ஒரு பெண்மணி. வெண்ணெய் திரளும் போது தாலி உடைக்கணும்னு பழக்கமாக சொல்லுவோம் இல்லையா? திரண்டு வந்து சார் சொன்ன மாதிரி சென்னையின் முக்கிய பிரமுகரெல்லாம் பிடிச்சி ஒரு எம்எல்ஏவோ எம்பியோங்கிறதுல வாய்ப்பெல்லாம் கதவெல்லாம் திறந்த நேரத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. இருந்தாலும் அந்த ஆன்மா அவ்வளோ சீக்கிரம் உறங்காதுங்கிறது அந்த நினைவேந்தல். இதில் கலந்துக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிங்க. நன்றி.